This call is now being recorded.
இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். சிவாய நமக. முக்கோடி நவகோடி பேராற்றல்களே போற்றி போற்றி. மகா சபையிலே இருந்து, மகத்துவம் மிக்க சபையிலே இருந்து, பேராற்றல் மிக்க பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையிலே இருந்து உயர்வாக கொடுக்கப்பட்ட, உன்னதமாக கொடுக்கப்பட்ட, இறையால் கொடுக்கப்பட்ட இறையே வந்தமர்ந்து அகத்தியன் அரசாலும் அற்புதமான திரு முருகன் அமர்ந்து பிரபஞ்சத்தை ஆளுகின்ற மகா சபைதனிலே, மகத்துவமிக்க சபைதனிலே வர இருக்கின்ற, நடைபெற இருக்கின்ற அற்புதமான அத்தகைய சிவராத்திரி திருவிழாவின் உயர் சூட்சமம் தன்னை, உன்னத சூட்சமம் தன்னை, இறை சூட்சமம் தன்னை, சித்த மகா சூட்சமம் தன்னை, பிரபஞ்ச மகா சூட்சமம் தன்னை அருள அன்றைய நாளிலே நடைபெறுகின்ற தேவர்கள் சித்தர்களின் வருகையும் உயர் சூட்சமமாக நடைபெறுகின்ற உன்னத உன்னத பூஜையின் மகத்துவத்தையும் வருகின்றவர்களுக்கு சரணடைந்து நிற்போருக்கு அற்புதமாக சபை கொடுக்கும் நல் நிகழ்வுகளையும் அருள அற்புதமான ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழி அகத்தியத்தின் திருவடி வணிந்து அற்புதமான முனிவர்களை எல்லாம் வணங்கி, எல்லை சூழ அமர்ந்திருக்கின்ற அற்புத பேராற்றல்கள் வணங்கி, சபை சூழ அமர்ந்திருக்கின்ற அற்புதமான உயராற்றல்களை வணங்கி, உன்னத நூலிலே இருந்து விஸ்வமித்ர மகரியை அழைத்து அத்தகைய நிலைதனை அருள திருவடி தொட்டு வணங்கி திருத்தால் பணிந்து வணங்குகிறோம். விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக, நமோ நமக.
கலிகாலம் தொடங்கி களிமுத்தி விட்டது என்ற சிந்தனையுடன் சுழன்று கொண்டிருக்கும் இப்பூ உலகத்திலே களி முற்றியதற்கான காரணம் என்னவென்றே அறியாது களி முற்றிய பின்பும் களி முற்றியதுடன் இப்பூவுலகம் சுழன்று கொண்டிருக்கிறதே முடிவடையாமல் என்ற சிந்தனையை கூட தன் சிந்தையிலே ஏற்றிக் கொள்ளாமல் எவ்வாறு சுழல்கிறது என்றும் சிந்தனையை தன் மனதிலே நிலை நிறுத்தி எவ்வாறு சென்று கொண்டிருக்கிறது களி முற்றியும் இன்னும் நாம் அனைவரும் இங்கு சித்தத்தினுள்ளே சிவத்தை காண முடியாமல் சுத்தி திரிகிறோமே என்ற தன் சிந்தனையை ஒளியேற்றி வைத்து நின்று பார்த்தால் அங்கு தெரிய போவதென்னமோ சிவசபையும் சிவசபை ஆசானும் தான். அதனால் இக்கலியுக மாற்றத்திற்கு தன் கையிலே எடுத்து சிவசபையின் சிவசபை என்று நிறுவி அனைவருக்காகவும் இப்பூ உலகத்தை உயிர் பெற நிறுத்தி நிலை நிறுத்தி வைத்து அனைவருக்கும் உயிரை காப்பாற்றி கொண்டிருக்கும் மேலான ஒரு பணியை செய்து கொண்டிருப்பது சிவசபை ஆசான் என்பதை மற்றொரு முறை அனைவர் மனதிலே நிறுத்த விரும்புகிறேன். அவரை வணங்கி அகத்திய பெருமானை வணங்கி வந்தமர்ந்தேன் விஸ்வாமித்திரன். இங்கு சிவசபையிலே சிறப்பாக மிளிரப் போகின்ற சிவபூஜைகளானது சிவராத்திரி மகா சிவராத்திரி அன்று நிகழப்போகும் நிகழ்ச்சிகளானது என்ன என்னவென்று அனைவர் பெரும்பாலானோருக்கு அபிடேக நிகழ்வுகளும் அன்னதான நிகழ்வுகளும் பெரும் ஊரே வந்து அங்கு இளைப்பாரி திருமுருகனையும் சிவபெருமானையும் காண திளைத்து நிற்கும் அத்தருவாயிலே நம் சீடர்களாக விளங்கக்கூடியவர்களுக்கு தரப்படும் காட்சிகள் என்ன, அதன் பலன்கள் என்ன, சீடர்களாக இருந்ததற்காக அவர்களுக்கு அளிக்கப்பட போகும் நன்மைகள் என்ன, அவர்களுக்காக ஒதுக்கி இருக்கும் அவர்களுக்கெனவே சீடர்களாக வந்து அமர்ந்தமைக்காக தர இருக்கும் வரங்கள் என்ன என்பதை அனைவருக்கும் பட்டியலிட்டு சொல்வதற்காகவே இன்று வந்தமர்ந்தேன் விஸ்வாமித்திரன். சாதாரணமாக வந்து அமர்ந்து கூற்றுகளை பார்த்து நிற்கும் மானுடர்களுக்கு அது ஒரு சிவபூஜையாகவும் தான தர்ம கைங்கரியங்களை செய்யும் தலமாகவுமே திகழும். ஆனால் சீடர்களாக அமர்ந்து தனது சிந்தையிலே ஏதுமின்றி சிவசபை ஆசானின் திருப்பாதங்களை பற்றி அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் அங்கே தெரிய போவது ஆனந்த தாண்டவம் ஆடி தனது ஒரு விரலின் அடியிலே பூ உலகை நிலை நிறுத்தி நிற்கும் நடராஜர் கோலமே என்பதை இன்று நான் உமக்கள் அனைவருக்கும் உரைக்கிறேன். அன்று காண்பவர்கள் அனைவரும் சிவசபை ஆசானிடம் கூறுங்கள், இது நிகழப்போவது சரியாக உச்சிக்கால பூஜையிலே நிகழும். இந்நிகழ்வுகளை காண அனைவரும் தனது மனதிலே வேறொரு சிந்தனையற்று ஓம் நம சிவாய என்னும் நாமத்திலே நமது சிந்தனையின் உள்ளே சொல்லிக்கொண்டு அங்கு அகத்திய பெருமான் சொல்லும் அனைத்து விதமான வழிமுறைகளையும் வழி நெறிகளையும் சபை ஆசான் கூறி விளைய நின்று கொண்டு அனைத்தையும் பரிமாறி தன்னிடம் பெற்று அமர்ந்து அதை சிந்தையிலே ஏற்றி அவர்கள் கூறும் கூற்றை சிந்தையிலே நிறுத்தும் அத்தருவாயிலே உச்சிக்கால பூஜையிலே அபிஷேக நிகழ்வுகள் நடந்தேறி சிறந்தேறி கொண்டிருக்கும் தருணத்திலே அது முடிந்து அனைவரும் வந்து சிவசபை தள சிவகூரை தளத்திலே அமர்ந்திருக்கும் பொழுது காணக்கூடிய அக்கோலம் எமது குரு அகத்திய குருவின் பரம குருவாக விளங்கக்கூடிய சிவபெருமான் ஒற்றை காலிலே பூ உலகத்தின் ஒரு விரல் நுனியிலே பூ உலகத்தை கீழே சுழ வைத்து மற்றொரு காலை ஆனந்த நர்த்தனமாக தூக்கி நின்று அனைத்து முப்பெரும் தேவர்களில் ஒரு இருவரும் வணங்கி நின்று முப்பெரும் தேவர்களும் நின்று இந்த தேவன் முதல் அனைத்து அனைத்து விதமான அந்த சராசரத்திலே உள்ள அனைத்து தேவாதி தேவர்களும் புடை சூழ நின்று மட்டுமின்றி அவரின் பூத கணங்களும் ஒன்றாக தலை வணங்கி நிற்கக்கூடும் காட்சியை அனைவரும் சீடர்களாக இருக்கும் அனைவரும் காணப்போகிறீர்கள். அதனால் எப்பொழுதும் இதிலே ஒரு சூட்சமம் ஒளிந்துள்ளது. எவ்வாறு சக்தி பராசக்தியாக மாறும் பொழுது சூழ்நிலைகள் மாறுமோ அதை போல் சிவபெருமான் மகா சிவராத்திரி அன்று பரபிரம்மமாக சிவனாக சிவமாக சிவனிலிருந்து சிவமாக மாறி நிற்கும் தருவாயிலே அனைத்தும் அவரை நோக்கி வணங்கும் அத்தருவாயிலே அந்நிகழ்விலே நிற்கும் அனைவருக்கும் என்ன நடக்கிறது என்றால், நவகிரகங்கள் முதல் அனைத்தும் தலை வணங்கி நிற்கும் நொடி அங்கிருக்கும் அனைவருக்கும் அவரின் ஆசிசாக முழுமையாக வந்தடையும். அன்று கிரக கோச்சாரங்களிலே இருக்கும் கிரகங்களின் பலன்கள் ஏதுமின்றி அவைகள் அனைத்தையும் ஒடுக்கி நசுக்கப்பட்டு நலிவடைந்த பலன்களாக இருக்கும் அனைத்துமே நற்பயன்களாக நற்பலன்களாக அவரவர்களுக்கு ஆசீர்வாதமாக அமையக்கூடும். அது மட்டுமின்றி சிவபெருமானின் அருகிலே தலைவணங்கி நிற்கும் பரந்தாமன் அவர்கள் சற்று நேரத்திலே சிவபெருமானின் இக்காட்சியை கண்டவுடன் அவரின் வலதுபுறம் பாருங்கள், அங்கு பரந்தாமனும் அவரின் போல் விஸ்வரூபம் எடுத்து கையிலே சங்கும் சக்கரமும் ஏந்தி சுழலும் அச்சக்கரத்திலே நீர் காணும் சக்கர தாழ்வாரின் குணங்களிலே அவை காணும் பொழுது மறுபடியும் உங்கள் அனைவருக்கும் நவ கிரகங்களின் தோஷங்கள் நிவர்த்தியாக்கப்படும். அங்கு தின்னும் அங்கு ஒவ்வொருவரும் உண்டு பரிமாறி மகிழ்ந்து நாங்கள் பரிமாண பாஷையிலே குறிப்பிடவையாக இருக்கக்கூடிய சிந்தி என்று சொல்லக்கூடிய அவ்வமிர்தமானதில் அமிர்தங்கள் கலக்கப்பெற்று அங்கும் உமக்கு வாழ்நாட்களின் வாழ்நாட்கள் நீட்டப்பெறும். புரிந்து கொள்ளுங்கள், அவரவரின் வாழ்காலமே நீட்டித் தரப்படும் என்றும் உண்மையையும் இச்சூட்சமத்தையும் இங்கு அனைவருக்கும் உணர்த்துகிறேன். வந்து அமரும் சீடர்கள் அனைவரும் அங்கு செய்ய வேண்டிய ஒரே விஷயம், தன் சிந்தையிலே வேறேதும் சிந்தனையை வைக்காமல் அங்கு நடக்கும் நிகழ்வுகளை மட்டுமே கண்டுகளித்தால் போதும். உச்சிக்கால பூஜையிலே நிகழப்போகும் இவ் அற்புதங்களை காண கண்கோடி வேண்டும். இருப்பினும் உச்சிகால பூஜையிலே உங்களை நித்திரை தழுவும் அத்தருணத்திலே இது மாயாஜாலமாக நிகழ்ந்து உங்களை மறைத்துவிடத் தோன்றும். அதையும் மீறி அனைவரும் விழித்திருந்து இதை கண்டு களித்த அனைத்து பலன்களையும் பெறுங்கள். கண்ணால் காணும் மகிழ்ச்சியை விட இவ்வூ உலகிலே சிறந்த மகிழ்ச்சிகள் ஏதும் இல்லை என்றும் அத்தருணத்தை விட உமது வாழ்வு காலங்களும் நீட்டப்பெறும், கிரக தோஷங்கள் நீக்கப்பெறும், நீங்கள் பெற்ற சாபங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும். நல் உள்ளங்கள் நல் படைப்புகள் உமது வாழ்நாளிலே நீர் கற்பனை செய்ய எட்டாத அளவிற்கும் கற்பனைக்கு எட்டாத அளவிற்கும் இருக்கக்கூடிய அனைத்துமே உமக்கு தாரை வார்த்து ஆசீர்வாதமாக வழங்கப்பெறும்.
சிவபெருமானின் ஆனந்த நர்த்தனத்திலே அவரின் இன்முகத்தை காண கண்கோடி வேண்டும். மறுபடியும் உரைக்கிறேன், அவரின் இன்முகத்தை காண கண்கோடி வேண்டும். அவரே ஆனந்தமாக இருந்தால் அவரின் பார்வையில் ஆனந்த தாண்டவம் நிகழும். அவ்வானந்த தாண்டவத்தின் ஒளிக்கதிர்கள் உமது மீது படும்பொழுது உமது வாழ்க்கையும் ஆனந்தமாக மாறும். அதனால் முடிந்த வரை அனைவருக்கும் கூறுகிறேன், முடிந்த வரை அனைவரும் அங்கு மாலை 5 மணிக்குள் அங்கு வந்து சேர்ந்து விடுங்கள். சிவசபையிலே நடக்கும் சிவபூஜையிலே கலந்து கொள்ள 5 மணிக்குள் அனைவரும் வந்து சேர்ந்து விடுங்கள். முதற்கட்ட பூஜையிலிருந்து அனைவரும் பங்கேற்றுக் கொள்ளுங்கள். அனைத்தும் நிகழும். அங்கு சிவசபை ஆசான் கூறுவதையும் அகத்திய பெருமான் கூறுவதையும் சிந்தையிலே நிறுத்தி அனைவரும் தம் உள்ளத்திலே இருக்கும் சந்தேகங்களை ஒவ்வொரு பூஜை முடிந்தவுடனே அவரவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட நேரத்திலே சிவசபை ஆசானிடம் கேட்டு தெளிய பெற்றுக் கொள்ளுங்கள். அங்கு நிகழ்த்த பெறும் நடக்கப் போகும் ஒவ்வொரு அசைவுகளிலும் நீர் காணப்போவது தெய்வ அம்சங்களே என்பதை மனதிலே நிறுத்துங்கள். ஏதோ நீர் கண்டோம் சென்றோம், எதையோ உணர்ந்தோம் என்று இல்லாமல் என்ன உணர்ந்தோம், எதை உணர்கிறோம் என்பதை மனதிலே நிறுத்தி அவ்வச்சத்தையும் போக்கி அச்சந்தேகங்களை பொறுமையாக சிவசபை ஆசானின் நேரம் கருதி நேரத்தை உணர்ந்து அவர் உமக்காக கொடுக்கப்படும் நேரத்திலே அவரிடம் சென்று சந்தேகங்களை கேட்டு விளக்கங்களை பெற்றுக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அனைவரும் காணப்போகும் இத்திரு உருவக் காட்சி வாழ்விலே கிடைக்க முடியாத ஒரு உயர்தர காட்சி. சிவபெருமானும் பரந்தாமனும் நின்று அனைத்து தேவாதி தேவர்களும் முப்பெரும் தேவியர்களும் வணங்கி நிற்கும் கோலமானது. அதில் மட்டும் அல்ல, அதில் பெரும் ரகசியம் என்னவென்றால் இவ்விருவருமே பிரம்மாண்ட கோலத்தை, சுய ரூபத்தின் உள்ள பிரம்மாண்ட ஆனந்த கோலத்தை உங்கள் அனைவருக்கும் தரிசனம் தர உள்ளார்கள். அதனால் இப்பிரம்மாண்ட ஆனந்த தரிசன கோலத்தை பார்த்தால் உங்களில் 100 ஆண்டுகளின் சாபமும் நீங்கிவிடும் என்பதே நிதர்சன உண்மை. இச்சூட்சமத்தை கூறவே இன்று இவ்வாசியை இப்பொழுதே உங்களுக்கு அனைவருக்கும் பகிர்வதற்கு காரணம் என்னவென்றால், இன்னும் 2 வாரங்கள் உள்ளது. தங்களது வேலைகளில் ஒதுக்கக்கூடியவர்கள் ஒதுக்கி இங்கு 5 மணி முதல் வந்து தனது மனதிலே சிந்தையை நிறுத்தி தெளிவான சிந்தனை வைத்துக் கொண்டு அமருங்கள். அங்கு சென்று யோசித்தலோ அல்லது குழப்பங்களோ விதண்டாவாதங்களோ குதர்க்கங்களோ இதுவோ அதுவோ என்ற குழப்பங்களோ தவிர்த்து ஒரு பிரம்மாண்டம் நிகழப் போகிறது என்பதை மனதிலே நிறுத்தி காணுங்கள். நான் நீங்கள் காணும் ரூபங்களில் நீங்கள் சிவபெருமானையும் பரந்தாமனையும் காணும் ரூபங்களுக்கு பின்னால் பிரபஞ்சமே ஒரு நிறத்தில் தெரியும். அந்நிறம் என்னவென்று நான் ஆசானிடம் இப்பொழுதே கூறி வைத்து விடுகிறேன். நீங்கள் கண்டவுடன் அதை கூறுங்கள், அதுதானா இல்லையா என்று ஆசான் கூறிவிடுவார். உங்களுக்கு சந்தேகங்களே வேண்டாம். நீங்கள் காணும் காட்சிகள், உணரும் உணர்ச்சிகள், நீங்கள் நிற்கும் தருவாயிலே உங்களை யாரோ தீண்டி செல்வதை போல் இருக்கும். அத்தீண்டுதல் கூட அனைத்துமே தேவகணங்கள், கந்தர்வர்கள், நல்ல வாசனைகள் வரும். நந்தி தேவர் வரும் பொழுது பூமி அதிரும். இதையெல்லாம் உணருங்கள். முப்பெரும் தேவியர்கள் வரும் பொழுது நறுமணங்கள் கமழும், நகைகள் தாங்கி அவர்கள் நடந்து வரும் சத்தங்கள் கேட்கும். நான் கூறுவது ஏதோ கொலுசு சத்தம் அல்ல, நகைகள் பூட்டிக் கொண்டு நடந்து வரும் முப்பெரும் தேவியர்களின் சத்தங்கள், நகையின் ஒளி அனைவருக்கும் கேட்கும். இவ்வனைத்தும் உச்சிக்கால பூஜையிலே நிகழப்போகிறது. தவிர்க்க முடியாத காரணங்களால் வர முடியாத, வர இயலாதவர்களுக்கு இவை அனைத்தும் கொடிமரம் மூலமாக பலன்கள் அனைத்துமே சிவசபை ஆசானின் திருக்கரங்களிலிருந்து அனைவர் இல்லத்திற்கும் பகிரப்பட போகிறது. முடிந்தவரை காட்சிகளை காணக்கூடியவர்கள் நேரில் வருபவர்களுக்கே இக்காட்சிகளும் தோற்றங்களும் தென்படும். அதனால் வந்து கண்டு களித்து தமது வாழ்நாளின் நீட்டிப்பை பெற்று நல்ல ஆசீர்வாதங்களை பெற்று அனைத்தையும் நல்விதமாக பெற்று நீங்கள் தவிர்க்க வேண்டிய ஒரே விஷயம் நான் என்ற சிந்தனை. அதை மட்டும் தவிர்த்து விட்டு வந்து அமர்ந்து பாருங்கள். ஒவ்வொரு தீண்டுதலும் ஒவ்வொரு அசைவும் நீங்கள் சிவக்குறையிலே அன்று நிகழவிருக்கும் ஒவ்வொரு அசைவும் அவரவர் கண்களுக்கு தெரியும். ஏதுமின்றி எல்லாம் நீயே என்று அமர்ந்தவர்கள் பார்க்கும் காட்சிகள் அபரிவிதமான காட்சிகளாக அமையப் போகிறது. நான் இதை கண்டேன், அதை கண்டேன், அதை கண்டேன், இதை கண்டேன் என்று கூறி தன் மனதிலே மிளிர வைத்து சந்தோஷ பூரிப்பில் ஆழப்போகிறவர்கள் எண்ணிக்கையை பார்த்துக் கொள்ளுங்கள். இன்று நான் விஸ்வாமித்திரன் கூறுகிறேன். இதை போல்தான் வேல் பகிரும் நிகழ்வுக்கு கூறினேன். அன்று கண்டு மிளிர்ந்தவர்கள், கண்டு மெய் சிலிர்த்தவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்று அன்று நீங்கள் வரும் சிவபூஜையிலே கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அதை போல் காண கிடைக்கா இந்நிகழ்வு நிகழப்போகிறது. இதற்கு பிறகு 12 ஆண்டுகளுக்கு பிறகே இருவரும் விஸ்வரூப தரிசனம் கொடுக்க உள்ளார்கள். அதனால் மறுபடியும் 12 ஆண்டுகள் காத்திருந்தே இருவரும் கொடுக்கும் விஸ்வரூப தரிசனத்தை காண முடியும்.
திருமாலும் சிவனும் கொடுக்கும் விஸ்வரூப தரிசனம் அதுவும் ஆனந்த கோலமாக பிரபஞ்சத்தையே கண்களுக்கு முன் நிறுத்தும் கோலமாக காணக்கூடும் இத்தரிசனமானது இன்னும் 12 ஆண்டுகளுக்கு பிறகே வரும் சீடர்களுக்கு கிட்டும். அதனால் இப்பலன்களை ஒரு பொழுதும் தவற விடாமல் வந்து விடுங்கள், வந்து அமருங்கள். சிந்தையிலே சிவசபையை எண்ணுங்கள், சிவபெருமானை எண்ணுங்கள், அகத்திய நாமத்தை கூறுங்கள், ஓம் நம சிவாயா என்று கூறுங்கள், ஓம் நமோ நாராயணா என்று கூறுங்கள், ஓம் சக்தி என்று கூறுங்கள், ஓம் மகாலட்சுமி என்று கூறுங்கள், ஓம் சரஸ்வதி தேவி என்று கூறுங்கள். ஆனால் சிந்தனையில் தெய்வங்கள் இருக்க வேண்டும். அதை விடுத்து அருகிலே உள்ளவர்கள் கதைகளும் அருகிலே உள்ளவர்களின் சிந்தனைகளையும் நீங்கள் ஆராய்ந்து அதற்கு பதிலளிப்பதை போல் எதையும் செய்ய வேண்டாம் என்று. ஏனென்றால் உச்சிகால பூஜை நிகழ்வுகள் ஒவ்வொன்று அசைவும் உங்களை தீண்டி தீண்டி செல்ல போகிறது. ஏனென்றால் நீங்கள் அமர்ந்திருக்கும் இடத்திற்கு அனைவரும் வரப்போகிறார்கள், இடம் கொள்ளாமல் நிற்கப் போகிறார்கள். ஏன்? உமது அருகிலேயே தேவர்கள் அமர்ந்திருப்பார்கள். பரிமாணங்கள் வேறாக இருக்கலாம், ஆனால் உணர்ச்சிகள் ஒன்றே. சிவசபை ஆசானை வணங்கி நின்று தெளிவு பெற்றுக் கொள்ளுங்கள், என்ன நிகழ்ந்தது, என்னவெல்லாம் நிகழ்கிறது என்று. கடைசி பூஜையிலே 16 கைகளுடன் சக்தி தேவியை காண விளங்க போகிறீர்கள். நீங்கள் சக்தி தேவை காண விளைய போகிறது. 16 கைகளுடன் இன்முகத்துடன் நிற்கும் சக்தி தேவி, அம்பிகையாக நிற்கும் சக்தி தேவி, கோபமாக அல்ல, இன்முகத்துடன், சிவபெருமானின் அருகில் இன்முகத்துடன், திரிசூலத்துடன், இன்முகத்துடன், அத்தனை கைகளும் அத்தனை செல்வங்களுடன் நிற்கும் சக்தி தேவியை காணவிருக்கிறீர்கள் கடைசி பூஜையிலே. இவை அனைத்தையும் தவறாமல் கலந்து கொண்டு கண்டு களித்து அனைத்து நன்மைகளையும் பெற்று எடுத்து செல்லுங்கள். நாம் கடைசியிலேயே மனிதர்களாக வாழும் இத்தருணத்திலே நாம் எப்பொருளையும் நம்முடன் எடுத்து செல்ல முடியாது. நாம் எடுத்து செல்ல வேண்டியது எண்ணங்கள் மட்டுமே. எண்ணங்களில்தான் இறைவன் வசிக்கிறான், எண்ணங்களில்தான் ஆன்மா இருக்கிறது, எண்ணங்கள் தான் சிவம். இன்முகத்துடன் காட்சியளிக்கும் அனைவரையும் கண்டு அனைத்து சிறப்புகளையும் பெற்று ஒரே இடத்தில் உங்கள் பிரச்சனைக்கான தீர்வு ஒரு இடத்தில் அமைய போகிறது. அதுவும் ஒரு குறிப்பிட்ட நேர காலங்களிற்குள் அமையப் போகிறது.
இந்த பொன்னான காலத்தை விட்டு விடாமல் கலந்து கொண்டு சிவராத்திரி மகா சிவராத்திரியின் பூஜையிலே கலந்த அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று அகத்திய பெருமானின் ஆசிகளையும் பெற்று சிவசபை ஆசான் என்பவர் நாராயணனின் அம்சம், அகத்திய பெருமானில் ஒரு ரூபம் என்று நான் உரைத்துள்ளேன். உங்களுக்கு பேசும் தெய்வமாக அவர் அமர்ந்துள்ளார், பேசும் தெய்வமாக இருக்கிறார். உங்களின் சந்தேகங்கள் அனைத்திற்கும் விளக்கம் அவரிடம் உண்டு. எந்தவித சந்தேகமாக நீர் கேட்டாலும் அந்த விதமான சந்தேகங்களுக்கு அவரிடம் விடை உண்டு. ஆனால் அன்று அவருக்கு செய்ய வேண்டிய காரியங்களும் நிரம்ப உண்டு. அதனால் எப்பொழுது அவர் உங்களுக்கு நேரம் ஒதுக்கி கேளுங்கள் என்று உரைக்கிறாரோ கேட்டு மகிழ்ந்து மகிழ்ச்சியாக அனைத்தையும் பெற்று மகிழுங்கள். வரும் வரவிருக்கும் நினைத்துக் கொண்டிருக்கும் அமர்ந்திருக்கும் வரலாமா வரவேண்டாமா என்று சந்தேகத்தில் இருக்கும் சிவசபை நாடி நினைத்து கொண்டிருக்கும் அனைத்து சீடர்களுக்கும் அனைத்து மானுடர்களுக்கும் அனைத்து நம்பும் ஆன்மாக்களுக்கும் நல்லாசிகளை பகிர்ந்து வாழ்த்தாசிகளையும் வரவேற்பு ஆசிகளையும் சிவசபையின் நிர்வாக திறனை நிர்வாகத்தை பார்க்கும் ஒரு சீடனாக அனைவரையும் வருக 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 என்று அகத்திய பெருமானும் சிவசபை ஆசானின் திருவடியிலிருந்து விஸ்வாமித்திரன் உங்கள் அனைவரையும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என்ற அன்பு கட்டளையோடு அனைவருக்கும் ஆசிகள் பகிர்ந்து அமர்ந்துள்ளேன் விஸ்வாமித்திரன்.
மகிழ்ச்சி. விஸ்வாமித்ர மகரிஷியே நமோ நமக. சிவராத்திரி பெருவிழாவின் உயர் உன்னத உத்தம நிகழ்வுகளை உயர்வாக கூறி உன்னதமாக அமர்ந்திருக்கின்ற பெருமணியின் திருபடி பணிந்து திருத்தால் பணிந்து அற்புதம் நிகழும் அதி பிரபஞ்ச உயர் பிரபஞ்ச
அது மட்டுமின்றி இன்னொரு ரகசியத்தையும் சொல்கிறேன். உச்சிகால பூஜையிலே தென் திசையை நோக்கி பார்த்து கொள்ளுங்கள். கண்ணில் தெரிபவர்களுக்கு தெரியும், வால் நட்சத்திரம் ஒன்று செல்லும், அதையும் பார்த்து மகிழுங்கள். சூட்சமத்தையும் சொல்லிவிடுகிறேன்.
மகிழ்ச்சி.
அவ்வால் நட்சத்திரம் எவரும் அல்ல, புதன். புதன் இங்கு நம் சிவசபையை நோக்கி வரப்போகிறார். அவர் வால் நட்சத்திரமாக ஒரு கீற்றை போல் தென்படுவார். தென் திசையிலே நோக்கி பார்த்து மகிழுங்கள்.
சபைக்கு வராதவங்களுக்கும் அங்கங்க இருக்கிறவங்களுக்கும் தெரிய வாய்ப்பு இருக்கா?
சபை வராதவர்களுக்கான ஆசிகள் உம் மூலியமாக அனைவருக்கும் சென்றடையும். அதை தவிர நான் கூறும் பிரம்மாண்டங்கள் அனைத்திற்கும் உரிய தலம் நம் சிவசபையே. இதில் எந்தவித மாறுதல் இல்லை. ஏனென்றால் இங்கு வந்தால்தான் உமது உடலிலே அவ்வலைக்கீற்றுகள் சென்றவுடனேயே உம்மால் உம் கண்களால் உம் கண்களுக்கான